அனைவருக்கும் வணக்கம். துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்க போகின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என அனைத்து பெயர்ச்சிகளும் சாதகமாக அமைவதோடு உங்களுடைய வாழ்க்கையும் அடியோடு மாறப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கிரக சேர்க்கையின் அடிப்படையிலானது. அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் குரு மிதுன ராசிக்கும், சனி மீன ராசிக்கும், ராகு கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கும் மாற இருக்கின்றன. கிரக பெயர்ச்சிகளை பொறுத்தவரை மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மே பதினெட்டில் ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய அனைத்து பெயர்ச்சிகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகமாக அமைந்திருக்கின்றது. பாக்கியஸ்தானத்தில் குரு அமருவதால் பாக்கியஸ்தானத்தினுடைய பார்வை லக்னத்தின் மேல் விழுவதால் அனைத்து சுப காரியங்களும் நடக்கும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும், குடும்பத்திற்குள் அன்பு பெருகும், ஆனந்த கண்ணீர் வளம் வரும் அளவுக்கு அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கப் போகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத்ரு வர்க்கம், வீடு, வாகனம், மனை, அலுவலகம் என அனைத்திலுமே அனுகூலம் உண்டாகும். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு உண்மையான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு வெகு நாட்களுக்கு பிறகு அமைந்திருக்கிறது. இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும். புதனி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கும் வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, அங்கே சென்று வியாபாரம் செய்வது, கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு முதலீட்டிற்கான லாபம், அங்கீகாரம் ஆகியனவையும் கிடைக்கப் போகிறது. அனைத்து விஷயங்களிலும் அவர்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். வேலை இல்லாமல் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைய போகிறது. மூன்று ஆறு பத்து கூறிய இடங்களில் சனி இருக்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களை யாரையுமே அடித்து கொள்ள முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி அமருவதால் அனைத்து விஷயங்களிலும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் அந்த கடனை உங்களை வளர்க்கக்கூடியதாகவும் அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது.
ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்வதால் வெளிநாடு சென்று கொண்டு இருப்பீர்கள். சமூகத்தில் உள்ள பெரிய இடங்களில் எல்லாம் நீங்கள் அலங்கரிப்பீர்கள். சனி ஆறாம் இடமான குருவின் வீட்டுக்கு போவதால் பசுமடங்கள் ஆரம்பிப்பீர்கள். மீன் உணவுகளையும் தொடங்குவீர்கள். வேலையாட்கள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளும் சங்கடங்களும் தீரும். மருத்துவ படிப்புக்கான சீட்டுகள் கிடைக்கும். சித்த மருத்துவமும் கைகூடி வரும். மே மாதத்திற்கு பிறகு ஒவ்வாமை போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இரண்டரை ஆண்டுகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அருமையான ஆண்டாக இருக்க போகிறது. நவகிரகங்களின் மாற்றமும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களில் அஷ்டம குரு ஆறாம் இட ராகு பயணத்தால் பல சிரமங்களை பட்டு இருக்கிறார். இனி இல்லாமை சுகமாக மாறப்போகிறது. சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம். அந்த வீட்டில் சனி பகவான் அமரப்போவது சிறப்பு. எதிரிகளின் தொல்லை ஒழியும். கடன் பிரச்சனைகள் தீரும். இதுவரை போராட்டமே வாழ்க்கை என்று வாழ்ந்து வந்திருப்பீர்கள். இனி வெற்றிக்கனியை ருசிக்கவும் போகிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொட்டதெல்லாம் வெற்றியாக போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் எளிதில் கைகூடும். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய புதிய வேலையும் அமையும். வேலைக்கு ஏற்ற சம்பளமும் கிடைக்கும். சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களின் பொருளாதார வசதிகளும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடன்கள் தீரும். குடும்பத்தில் நிம்மதியும் உற்சாகமும் பிறக்கப் போகிறது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அன்பும் அதிகரிக்கும். அஷ்டமத்தில் குரு பயணம் செய்வதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு லாபத்தை அள்ளி கொடுக்க போகின்ற குரு பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். முன்னோர்களின் சொத்துக்களில் இருந்து உங்களுக்கு பங்கு பாகங்கள் கிடைக்கும். நிதிநிலை மேம்படும். சுப செய்திகள் தேடி வரும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு நல்ல செய்தி தேடி வரும். அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் அதிசாரமாக பத்தாம் வீட்டிற்கு வந்து ஒரு சில மாதங்கள் பயணம் செய்வதால் வேலை தொழிலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். ராகு ஆறாம் வீட்டிலும் கேது பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்திலும் மே மாதம் வரை பயணம் செய்கின்றார்கள். உடல் ஆரோக்கியத்திலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களில் ஏமாந்து போயிருக்கலாம். அதனை எல்லாம் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இனி கவனமாக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். கேது லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு பயணம் செய்ய போகின்றார். ராகுவின் பயணம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது.
பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். உங்களிடம் பணம் கடனாக வாங்கிவிட்டு ஏமாற்றியவர்கள் தேடி வந்து பணத்தை கொடுத்து விட்டு போகக்கூடிய காலமும் தேடி வரப்போகின்றதாக அமைந்திருக்கிறது. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. எத்தனையோ நல்ல காரியங்கள் கடந்த காலங்களில் நிறைவேறாமல் போயிருந்திருக்கலாம். புத்தாண்டில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கானது. பெண்களின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் குறைவு வராது. உங்களின் பிரார்த்தனைகளும் வீண் போகாது. பண வரவு அதிகரிக்கும். குழந்தைகளும் உதவிகரமாக இருப்பார்கள். சுபகாரியம் நடத்துவதில் ஏற்பட்ட தடை விலகும். உற்றார் உறவினர்களுடன் ஒற்றுமை தொடரலாம். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியக்கூடிய பெண்கள் ஒரு சில மந்த நிலை காணப்படலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஒரு சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் பெற்றோரின் உதவியுடன் நன்றாக படித்து வெற்றி பெறுவீர்கள். சோம்பேறித்தனத்தை தள்ளி வைத்துவிட்டு ஆசிரியர் நடத்திய பாடங்களை அன்றைய தினமே படித்து மதிப்பெண்களையும் பெறலாம். உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை மேற்கொண்டு உடலையும் மனதையும் நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவம், இன்ஜினியரிங் கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து கவனமாக தேர்ச்சி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறது சிறிது காலதாமதமாகலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதிற்கு இதம் அளிக்கலாம். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பணவரத்து திருப்தி கொடுக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகள் பெருக்கான காலம் இது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கவும் பாக்கியம் ஏற்படலாம். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற்று உழைக்க வேண்டும். பணவரவு உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகளும் தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடுங்கள். பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகளை செய்து மனமகிழ்வீர்கள். பண விஷயங்களில் கவனமாக கையாளுவது நன்மையை தரும். விற்பனையின் பொழுது கவனம் தேவை. சக ஊழியர்களுடன் பழகும் பொழுதும் கவனம் தேவை. வேலைகள் எளிமையாக தோன்றும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். மேலும் பரிகாரமாக துலாம் ராசிக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வருவது நல்லது.
பாகிஸ்தானம் ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால், குரு ராகுவுடைய நட்சத்திரத்தின் மேல் அமர்வதால், அந்த பார்வை ராசி லக்னத்தின் மேல் விழுவதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். நல்ல நேரமாக இருப்பதால் சரியான வழியில் செல்லுங்கள். வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதையும் தவிர்த்து விடுங்கள். அப்படியே வளர்த்து வந்தாலும் வேறு யாரையாவது பார்த்து சொல்லக்கூடியது நல்லது. உபயோகித்த ஆடைகளை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். கருப்பு நிறத்தை தவிர்த்து லைட் ப்ளூ கலரால் அனுகூலம் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.